படம் எடுக்கிறாங்க. இவங்க அப்படி இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, நடிகர்களுக்கு தகுந்த மாதிரி கதை எழுதுறாங்க. நீங்கள் கதைக்கு தகுந்த நடிகர்கள் போட்டுட்டு இருந்த காலம் போய் இப்போ முதல்ல வந்து படம் எடுக்கும்போது ஏவிஎம் செட்டியாரோ ஒரு நாகரெட்டியோ படம் எடுத்துன்னா எங்கள் வீட்டு பிள்ளை டைப் படத்துக்குன்னா எம்ஜிஆர் போடுவாங்க, பாகப்பிரிவினை மாதிரி டைப் படத்துக்குன்னா சிவாஜி கணேசன் சார் போடுவாங்க. ஸோ கதைக்கு தகுந்த நடிகர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. நீங்கள் ரஜினிகாந்த் கமலஹாசன் இடத்துலேயே பாருங்கள், அதாவது ஆக்டருக்கு படத்தினுடைய நடிப்புக்கு ஸ்கோப் இருக்கிற படத்தில் கமலஹாசன் போடுவாங்க, சண்டை காட்சிகள் மற்ற ஸ்கோப் இருக்கிற இடத்துல ரஜினிகாந்த் போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே தன்னுடைய வீரதீர செயல், துப்பாக்கி குண்டை கையில் பிடிக்கணும், ரயில் மேலே ஏறி ஓடணும், எல்லாம் இந்த கிராஃபிக்ஸ் அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு தகுந்த மாதிரி கதை எழுதணும். அந்த நடிகன் படத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தையே நீ தான், அந்த மாதிரி அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமாவினுடைய அப்பட்டமான உண்மையை சொன்ன படம் தான் அந்த நடிகர், அந்த படம். அந்த படத்தினுடைய பேர் நடிகன் இல்லை, அந்த படத்து பேர் மகாநடிகன். அந்த மகாநடிகனுடைய அந்த படத்தினுடைய உண்மையிலேயே அந்த படத்தினுடைய டைரக்டர் நான் பாராட்டுறேன். 10 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நிகழ்ச்சி அந்த படத்திலேயே சொல்லிட்டார் அவர்.
ஏற்கனவே மக்கள் வருகை ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்குது.
ஆமாம், நீங்கள் இந்த மாதிரி புது முகத்தை வச்சு படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி உங்க பக்கமே வரணும்.
இதுல இந்த மாதிரி படங்கள் போடுறது.
இப்போ எத்தனையோ புது படங்கள் வருது, எல்லாமே நல்ல படங்கள் நான் சொல்ல, அந்த புது நடிகர்கள் நடித்த படங்கள் வந்து அப்புறம் நடிகர்கள் நடிக்கிறாங்கன்னு வைங்க, 2 படம் ஓடிடுச்சுன்னு வைங்க, அவங்க உடனே 50 லட்சம் வாங்கினே உடனே இருந்துட்டு 5 கோடி கொடுன்னு கேட்குறாங்க. இப்போ சமீபத்தில் கவின் ஒரு ஹீரோ வந்திருந்தார், அவர் படம் ஒரு 2 படம் ஓடிச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, என்னுடைய சம்பளம் 5 கோடி அப்படிங்க. இப்போ 2 படம் மறுபடியும் சுமாராக போச்சுன்னு வைங்க, தமிழ் இருந்துக்குவாங்க. அவங்கெல்லாம் மாறணும். எப்படி மாறணும்னா, நாம் வந்து சினிமாவுக்குள்ள வந்தோம். இப்போ உங்களுக்கு தெரியும், சிவகார்த்திகேயனே சொல்லியிருக்காரு, 5000 சம்பளத்துக்கு நான் காம்பேரிங் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ
இன்னைக்கு அவர் 50 கோடி வாங்குறாரு. நான் கோடி வாங்குறது தப்பு சொல்லவே கிடையாது. என்ன காரணம்னா அவருடைய திறமை, அவர் படங்கள் வியாபாரமாகுது, வாங்குறாரு. ஆனால் இந்த சர்வசுந்தர் நாகேஷ் சொல்கிற மாதிரி தான் அந்த கோட்டு, பழைய கோட்டு இருக்கு வந்து ஞாபகம் இருக்கணும். இப்போ நாங்கள் இருக்கிறோம்னா நாங்கள் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத நாங்களும் ஞாபகம் இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து சினிமாவிலேயே வந்து ஹீரோக்கள் நினைக்கணும். நம்ம இன்னைக்கு சம்பளம் ஜாஸ்தியாக இருக்குது, வியாபாரம் நல்லா இருந்துட்டு இருந்தது, தயாரிப்பாளர் சம்பளம் கொடுத்தாங்க, இப்போ வியாபாரம் சரியில்லை, நம்ம குறைச்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க வரணும்.
இப்போ வந்து ஒரு நடிகருக்கு அதிகபட்ச சம்பளம் இவ்வளோ தான் கொடுக்கணும்னு அப்படி நிர்ணயம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
அதிகபட்ச சம்பளம்னு எதை வச்சு நிர்ணயம் பண்ணுவீங்க? இப்போ அதிகபட்ச சம்பளம் வாங்கணும் எல்லாரும் வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ தான் சொல்லணும் உங்ககிட்ட.
இல்லை, இவ்வளோ தான் அதிகமாக கொடுக்கணும், அதுக்கு மேலே நம்ம கொடுக்க வேண்டியதில்லை அந்த மாதிரி.
அதுக்கு ஒரு கணக்கே சொல்ல முடியாது. அவர் என்ன அந்த ஹீரோ, நான் 250 கோடி கொடுத்தாலும் என் படத்தை ஓடும் அப்படிம்பாரு. நீங்கள் அங்கே எங்கே போய் லிமிட் பண்ணுவீங்க? பண்ண முடியாது,
இப்போ இது தயாரிப்பாளர் சங்கம் சேர்ந்து முடிவு பண்ணி ஓடிடிக்கெல்லாம் படம் கொடுக்க மாட்டேன், இல்லை பெரிய விலைக்கு தான் கொடுப்பேன்னு அந்த மாதிரி ஏதாவது முடிவு பண்ணுற ஐடியா இருக்குங்களா?
நடக்காது. அவன் ஒரு பெரிய விலைக்கு தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டுனா வாங்க மாட்டாங்க அவங்க. தயாரிப்பாளர்கள் அந்த மாதிரி ஒற்றுமையாக இருந்து பண்ண சொன்னாலுமே அவங்க எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு எங்களுடைய சீரீஸ் இருக்குது, நான் பண்ணிட்டு போகிறேன்ட்டு போயிடுவாங்க அவங்க.
ஆனால் இந்த காரணங்களால பெரிய ஹீரோக்கள் படங்கள் கொஞ்ச நாளாக எதுவுமே ரிலீஸ் ஆகலைன்னு.
ஆமாம், அதுதான் மெயின். பெரிய ஹீரோக்களுக்கு வந்து வச்சு பண்ணோம்னாலுமே ஓடிடி வாங்க மாட்டேங்கிறாங்க. பெரிய ஹீரோக்கள் வச்சு பண்ணோமே ஓடிடி வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூர்யாவுடைய பிளாக்கு ஓடிடி வாங்காமல் நின்றுட்டு இருக்கு. கார்த்தியினுடைய சர்தார் 2 நின்றுருக்கு. இந்த மாதிரி இப்போ வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கிற அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்கிற படங்கள் எந்த படமும் ஓடிடி வியாபாரம் இல்லை. இப்போ விஷால் பண்ணிட்டு இருக்க மகுடம் நம்ம வியாபாரம் ஆகலை. ஆச்சா, இப்போ பெரிய நடிகர்கள் எல்லாருமே சும்மா தான் இருக்காங்க. இப்போ ரஜினிகாந்த் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருன்னா இவங்கெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் மட்டும் நடிச்சிட்டு பெரிய சம்பளம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ கமல் சார் ஒரு படமும் இப்போ அண்டர் ப்ரொடக்ஷன் கிடையாது. அஜித் படம் ஒன்றுமே கிடையாது, ஷூட்டிங்கும் கிடையாது. சிவகார்த்திகேயன் படம் எதுவும் ஷூட்டிங் கிடையாது. சிவகார்த்திகேயன் படம் ஆரம்பிக்க வேண்டிய படம் ஆரம்பிக்கல. சிம்பு படம் ஆரம்பிக்க வேண்டிய படம் ஆரம்பிக்கல. என்ன காரணம்? தயாரிப்பாளர்களுக்கு அபரிதமான பட்ஜெட்டு, ஸோ ஆரம்பித்தா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு இந்த பெரிய முன்னணி நடிகர்கள் யாருடைய படமும் இப்போ ஷூட்டிங்கில் இல்லை. அடுத்த வருஷம் இன்னும் மோசமாக இருக்கும். இவங்க இதே சம்பளம் கேட்டு நின்று இருந்தாங்கன்னா, அதாவது இந்த கொரோனா காலத்தில் கூட்டி கொடுத்த சம்பளத்திலிருந்து இறங்கி வரமாட்டேங்கிறாங்க. 50 கோடி வாங்கினவங்க, சரி அன்னைக்கு வியாபாரம் இருந்தது 50 கோடி வாங்கினோம், இன்னைக்கு வியாபாரம் இல்லை, ஒரு மினிமமாக ஒரு 15 கோடியோ 20 கோடியோ கேட்கலாம். அதெல்லாம் கிடையாது. கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போன்னு வீட்டில் இருக்க வேண்டியதான். இப்போ வீட்டில் இருக்கிறாங்க எல்லாருமே. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய நடிகர்கள் படங்கள் எந்த படம் இப்போ ஷூட்டிங்கில் இல்லை.
சார், இது தமிழ் சினிமாவுக்கு மட்டுமா இல்லை மற்ற மொழி படங்களுக்குமா?
சார், இந்த திரையரங்குகள் வந்து
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தமிழ் சினிமா தான். ஆனால் எல்லா மொழியிலும் இதுதான் நிலைமைங்கிறது நான் கேள்விப்பட்டேன்.
சார், தனி திரையரங்குகள் தொடர்ந்து மூடப்பட்டுட்டே வருதா சார்? 23, 24, 25.
அது ஒன்று வேறு வழியே இல்லை. தனி திரையரங்குகள் வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளுக்கு தான் இன்றைக்கி மக்கள் வந்து பழகிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ட்ரெயின் எடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டுனா நீங்கள் இப்போ சதாப்தி பாருங்கள், சதாப்தியில் வந்து புக் பண்ணி பாருங்கள். சதாப்தியில் வந்து ஃபஸ்ட் அந்த எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் தான் ஃபுல்லாகும், அப்புறம் தான் அடுத்த கிளாஸு. நீங்கள் கோவை எக்ஸ்பிரஸ் எடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டுனா நான் ஏசியில் யாருமே ஏற மாட்டாங்க, ரொம்ப மினிமமாக தான் ஏறுறாங்க. ஃபஸ்ட்டு ஏசி தான் ஃபுல்லாகுது. மக்கள் அந்த மாதிரி வாழ்ந்து பழகிட்டா அது மாதிரி தான் சினிமா தியேட்டரும். மல்டிப்ளெக்ஸ் இல்லைன்னா மட்டும்தான் சிங்கிள் தியேட்டருக்கு போகிறாங்கிறாங்க.